ஏ ஹாய் நண்பர்களே, இங்கே இன்றைக்கி எங்கள் அம்மா ஆட்டுக்கால் கொடுத்து விட்டாங்க. ஸோ பாயா செய்யலான்னு இருக்கிறேன். அதுக்கு என்னென்ன நம்ம செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக கசகசா, அதுக்கப்புறமா ஒரு முழு வெங்காயம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெயை போட்டுட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயமும் நல்லா வதக்குங்க, ப்ரௌன் கலராக ஆகணும். அது வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. கூடவே உப்பு கொஞ்சம் போட்டுக்குங்க. அது வதக்கி முடிச்சதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்ச ஆட்டுக்கால் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா அளவு தண்ணி போட்டு ஒரு ஏழு இல்லை எட்டு விசில் வர வரைக்கும் நல்லா வேக விடுங்க. அது வெந்ததுக்கு அப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கூட கொஞ்சம் தண்ணியும் எடுத்து போட்டுக்குங்க, ஏன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாயிரும் வேகிறப்போவே. இதுவே ஒரு நாலு இல்லை அஞ்சு விசில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.